தமிழ் தேவன் ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவனுடைய புகழை பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவரையும் தேவர் சிலைக்கு மரியாதை செலுத்த வருகை தந்துள்ள தாத்தா முத்துராமலிங்க தேவர் என வீரமுழக்கமிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்களை சார்ந்த நாம் தமிழர் கட்சி உறவுகளை போடி நகர பிரமலை கள்ளர் மத்திய சங்கத்தின் சார்பில் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். நம்ம ஆட்டோ ஸ்டாண்டர்ட் நண்பர்கள் வரக்கூடிய விருந்தினர்களுக்கு வழிவிட்டு மரியாதை செலுத்துமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மதுரை ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு ஐயா பி கே மூக்கையா தேவருடைய பெயரை சூட்டுவோம் என சூளுரைத்த செந்தமிழன்.
உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் ஒரு நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம். எம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க, போராடி இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க, போராடி இன்னுயிர் மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி, நாளை முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி,
மொழியாகி எங்கள் மூச்சாகி, நாளை முடிசூடும் என் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும்
வழிகாட்டி எம்மை உருவாக்கும், தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை.
தமிழர் வரலாற்று மீதும் உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை. தட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை.
வென்றாக வேண்டும் தமிழ், அதில் ஒன்றாக வேண்டும் தமிழர்.
வென்றாக வேண்டும் தமிழ், அது ஒன்றாக வேண்டும் தமிழர்.
தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலை நிமிர்வோம்.
தமிழால் இணைந்து நாம் தமிழராக தலை நிமிர்வோம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், எங்கள் ஐயா, எங்கள் ஐயா, முத்துராமலிங்க தேவருக்கு நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். எங்கள் ஐயா, எங்கள் ஐயா, முத்துராமலிங்க தேவருக்கு நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், வீர திருமகன் முத்துராமலிங்கனாருக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். வீர திருமகன் முத்துராமலிங்கனாருக்கு
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுத்து,
பொன்னை பொருளையும் அள்ளி கொடுத்து,
பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுத்து
பொன்னை பொருளையும் அள்ளி கொடுத்து
மண்ணை காத்திட்ட மன்னவனுக்கு சீமான் தம்பிகளின் புகழ் வணக்கம்.
மண்ணை காத்திட்ட மன்னவனுக்கு சீமான் தம்பிகளின் புகழ் வணக்கம்.
பங்காளியை பங்காளியாக்கி, பங்காளியை பங்காளியாக்கி, வெள்ளையரை விரட்டி அடித்த
பங்காளியை பங்காளியாக்கி, பங்காளியை பங்காளியாக்கி, வெள்ளையனை விரட்டி அடித்த
வீர திருமகனுக்கு நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
வீர திருமகனுக்கு நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
வாலிய வாலிய வாலியவே,
வாழிய வாழிய வாழியவே,
வாலிய வாலிய வாலியவே,
வாழிய வாழிய வாழியவே.
எங்கள் ஐயா, எங்கள் ஐயா,
எங்கள் ஐயா, எங்கள் ஐயா,
முத்துராமலிங்க தேவரின் புகழ்
முத்துராமலிங்க தேவரின் புகழ்
உலகெங்கும் வாழியவே.
உலகெங்கும் வாழியவே.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், சீமான் தம்பியின் புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். சீமான் தம்பிகளின் புகழ் வணக்கம்.
பிரபாகரன் பிள்ளையின் புகழ் வணக்கம்.
பிரபாகரன் பிள்ளைகள் புகழ் வணக்கம்.
தமிழ்தாய் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
தமிழ்தாய் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
தமிழ் தேவன் ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவனுடைய புகழை பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவரையும் தேவர் சிலைக்கு மரியாதை செலுத்த வருகிறது தாத்தா முத்துராமலிங்க தேவர் என வீர முழக்கமிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்களை சார்ந்த நாம் தமிழர் கட்சி உறவுகளை போடி நகர பிரமலை கள்ளர் மத்திய சங்கத்தின் சார்பில் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். நம்ம ஆட்டோ ஸ்டாண்டர்ட் நண்பர்கள் வரக்கூடிய விருந்தினர்களுக்கு வழிவிட்டு மரியாதை செலுத்துமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மதுரை ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு ஐயா பி கே மூக்கையா தேவருடைய பெயரை சூட்டுவோம் என சூளுரைத்த செந்தமிழன்
உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் ஒரு நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம். எம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க, போராடி இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க, போராடி இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர நாம் தமிழர் தலை நிமிர்வோம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், எங்கள் ஐயா, எங்கள் ஐயா, முத்துராமலிங்க தேவருக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். எங்கள் ஐயா, எங்கள் ஐயா, முத்துராமலிங்க தேவருக்கு
நாம் தமிழரின் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், வீர திருமகன் முத்துராமலிங்கனாருக்கு
நாம் தமிழரின் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். வீர திருமகன் முத்துராமலிங்கனாருக்கு
நாம் தமிழரின் புகழ் வணக்கம், பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுத்து,
நாம் தமிழரின் புகழ் வணக்கம். பொன்னை பொருளையும் அள்ளி கொடுத்து,
பொன்னையும் பொருளை அள்ளி கொடுத்து
பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுத்து
மண்ணை காத்திட்ட மன்னவனுக்கு சீமான் தம்பிகளின் புகழ் வணக்கம்.
மண்ணை காத்திட்ட மன்னவனுக்கு சீமான் தம்பிகளின் புகழ் வணக்கம்.
பங்காளியை பங்காளியாக்கி பங்காளியை பங்காளியாக்கி வெள்ளையரை விரட்டி அடித்த
பங்காளியை பங்காளியாக்கி பங்காளியை பங்காளியாக்கி வெள்ளையனை விரட்டி அடித்த வீர திருமகனுக்கு
வீர திருமகனுக்கு நாம் தமிழர் புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
வாழிய வாழிய வாழியவே
வாழிய வாழிய வாழியவே
வாழிய வாழிய வாழியவே
வாழிய வாழிய வாழியவே.
எங்கள் ஐயா எங்கள் ஐயா
எங்கள் ஐயா எங்கள் ஐயா
முத்துராமலிங்க தேவரின் புகழ்
முத்துராமலிங்க தேவரின் புகழ்
உலகெங்கும் வாழியவே.
உலகெங்கும் வாழியவே.
புகழ் வணக்கம் புகழ் வணக்கம் சீமான் தம்பிகள் புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம் புகழ் வணக்கம். சீமான் தம்பிகளின் புகழ் வணக்கம்.
பிரபாகரன் பிள்ளைகள் புகழ் வணக்கம்.
பிரபாகரன் பிள்ளைகள் புகழ் வணக்கம். நாம் தமிழர்.
தமிழ்தாய் வாழ்க.
தமிழ்தாய் வாழ்க.
தமிழ்தாய் வாழ்க.
தமிழ்தாய் வாழ்க.
தலைவர் பிரபாகரன் வாழ்க.
தலைவர் பிரபாகரன் வாழ்க.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
தமிழ் தேவன் ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவனுடைய புகழை பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவரையும் தேவர் சிலைக்கு மரியாதை செலுத்த வருகை தந்துள்ள தாத்தா முத்துராமலிங்க தேவர் என வீர முழக்கமிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்களை சார்ந்த நாம் தமிழர் கட்சி உறவுகளை போடி நகர பிரமலை கள்ளர் மத்திய சங்கத்தின் சார்பில் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். நம்ம ஆட்டோ ஸ்டாண்டர்ட் நண்பர்கள் வரக்கூடிய விருந்தினர்களுக்கு வழிவிட்டு மரியாதை செலுத்துமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
மதுரை ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு ஐயா பி கே மூக்கையா தேவருடைய பெயரை சூட்டுவோம் என சூளுரைத்த செந்தமிழன்.
உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் ஒரு நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம். எம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க, போராடி இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க, போராடி இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி, நாளை முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி,
மொழியாகி எங்கள் மூச்சாகி, நாளை முடிசூடும் என் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும்
வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி,
தமிழர் வரலாற்று மீதும் உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி.
விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம்.
இனிமேலும் ஓ.